அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும். பல்வேறு மாவட்டங்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதிகபட்ச வெப்பநிலையாக தமிழகத்தில் குறிப்பாக திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் பதிமூணாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பலத்த காற்றுடன் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இன்றைய நாட்கள் தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்களும் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்களும் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி எட்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.